இன்றைய காலகட்டத்தில் கடன் இல்லாத நபர்களை இல்லை என்று கூறலாம். அந்த அளவிற்கு கடன் என்பது அனைவரின் வாழ்க்கையிலும் நீக்கமற நிறைந்திருக்கக்கூடிய ஒன்றாகவே திகழ்கிறது. இந்த கடன் பிரச்சனை ஏற்படுவதற்கு பணப்பற்றாக்குறையே முக்கிய காரணமாக திகழ்கிறது. மேலும் இந்த கடன் பிரச்சனையிலிருந்து நாம் வெளியே வருவதற்கு நமக்கு பணம் தேவைப்படுகிறது. ஆக மொத்தம் பணத்தால் தான் கடன் பிரச்சனை என்பது முற்றிலும் தீரும். இந்த கடன் பிரச்சனை தீர்வதற்கு பணத்தை அதிக அளவில் சம்பாதிக்க வேண்டும் என்ற முயற்சியை நாம் மேற்கொள்வோம். அப்படி மேற்கொள்ளும் முயற்சிகள் தோல்வியடையும் பட்சத்தில் கடனிலிருந்து நம்மால் வெளியே வரவே முடியாது. நம்முடைய கடன் பிரச்சனையிலிருந்து நாம் வெளியே வருவதற்குரிய பணவரவு ஏற்படுவதற்கு நாம் மேற்கொள்ளும் முயற்சிகளில் வெற்றியும் தேவைப்படும். அந்த வகையில் மைத்திரேய முகூர்த்த நேரத்தில் செய்யக்கூட வேண்டிய ஒரு முக்கியமான பரிகாரத்தை பற்றி தான், மேலும் எளிமையான முறையில் செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். கடன் என்றாலே அதற்கு காரண கர்த்தாவாக திகழக்கூடியவர் செவ்வாய் பகவான். அதனால்தான் அதிக அளவில் கடன் சுமை இருப்பவர்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் கடனை திருப்பித் தருவதன் மூலம் அவர்களுடைய கடன் விரைவில் அடையும் என்று கூறப்படுகிறது. அதேபோல்தான் செவ்வாய் பகவானுடன் தொடர்புடைய முகூர்த்தமாக திகழ்வதுதான் இந்த மைத்திரேய முகூர்த்தம். மைத்திரேய முகூர்த்தத்தில் யார் ஒருவர் வாங்கிய கடனிலிருந்த அசல் தொகையை சிறிதளவாவது திருப்பி செலுத்துகிறார்களோ அவர்களுக்கு விரைவிலேயே கடன் பிரச்சனை தீரும். பலரும் இதை அனுபவபூர்வமாகவும் உணர்ந்து இருக்கிறார்கள். அந்த வகையில் நாளைய தினம், அதாவது ஜூலை ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதியம் இரண்டு ஐம்பத்தி மூன்று மணியிலிருந்து மாலை ஐந்து மூன்று மணி வரை மைத்திரேய முகூர்த்த நேரம் இருக்கிறது. இந்த நேரத்தில் நாம் வாங்கிய கடனில் ஒரு சிறு தொகையாவது திருப்பி அடைத்தால் மேலும் விரைவாகவே கடனை அடைத்து முடிக்கும் யோகம் உங்களுக்கு ஏற்படும். கடனை விரைவாக அடைப்பதற்கு பணவரவை ஏற்படுத்த அதிகப்படுத்த சில பரிகாரங்களை நாம் செய்யலாம். இத்தகைய பணவரவு ஏற்பட மைத்திரேய முகூர்த்த நேரத்தில் பரிகாரங்களை செய்வது மிகுந்த பலனை தரும். இதற்கு ஒரு வெள்ளை நிற பேப்பரை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் பச்சை, சிவப்பு அல்லது மஞ்சள் நிறத்தில் எழுதக்கூடிய பேனாவை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை வைத்து மூன்று ஆறு ஒன்பது பண அற்புதம் நிகழட்டும் என்ற பண ஈர்ப்பு வாசகத்தை இருபத்தி ஏழு முறை எழுத வேண்டும். இப்படி எழுதி முடித்த பிறகு அந்த பேப்பரை மடித்து பூஜை அறையில் வைத்து விடுங்கள். இந்த முறையில் தொடர்ச்சியாக மூன்று மைத்திரேய முகூர்த்தங்கள் நாம் எழுத வேண்டும். ஒவ்வொரு முறையும் புதிதாக ஒரு பேப்பரை எடுத்து அதில் இருபத்தி ஏழு முறை எழுதி மடித்து அந்த இடத்தில் வைத்துவிட வேண்டும். இப்படி தொடர்ச்சியாக மூன்று மைத்திரேய முகூர்த்தத்தில் நாம் இந்த பண ஈர்ப்பு வாசகத்தை எழுதும்போது கடன் தீர்வதற்காக நாம் மேற்கொள்ளும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். அதன் மூலம் பணவரவு உண்டாகும். அதனால் விரைவிலேயே கடன் பிரச்சனையும் தீரும். கடன் பிரச்சனை தீர ஆரம்பித்ததும் நாம் எழுதி வைத்திருந்த அந்த மூன்று பேப்பரையும் வீட்டிற்கு வெளியே எடுத்து சென்று எரித்து விட வேண்டும். எளிமையான இந்த பண ஈர்ப்பு வாசகத்தை எந்தவித சந்தேகமும் இல்லாமல் மைத்திரேய முகூர்த்த நேரத்தில் எழுதுவதன் மூலம் விரைவிலேயே பணம் நம்மிடம் வந்து சேர்வதற்கான அற்புத வாய்ப்புகளை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.